அரியலூரில் பாஜக அரசையும் ஆளுநரையும் கண்டித்து ஆர்ப்பாட்டம். அரியலூர் அண்ணா சிலை அருகில் மத்திய பாஜக அரசையும் ஆளுநரையும் கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில உரிமைகளுக்கு எதிராக மத்திய அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும், ஆளுநர்கள் மூலம் மாநில அரசின் அதிகாரங்களில் தலையிட்டு வருவதாகவும் கூறி மத்திய பாஜக அரசையும் ஆளுநர்களையும் கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ், திராவிடர் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்காதே, சிதைக்காதே. இந்திய நாடு எங்கள் நாடு, எங்கள் நாட்டில் எங்கள் நாட்டில் சாதியும் இல்லை, மதமும் இல்லை, சாதியும் இல்லை, மதமும் இல்லை. சாதியை சொல்லி மதத்தை சொல்லி இந்திய நாட்டை பிளவுபடுத்தும் மோடி அரசே, மோடி அரசே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாட்டின் உரிமைகளை பறிக்கின்ற ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு. பெரியார் பிறந்த மண்ணிலே, சிங்காரவேலர் பிறந்த மண்ணிலே தமிழ்நாட்டின் மக்களை பிளவுபடுத்தும் நோக்கிலே மதவாத அரசியலை பேசுகின்ற ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.
இதில் கலந்து கொண்ட திமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி ஒன்றிய அரசையும் ஆளுநரையும் கண்டித்து சிறப்புரையாற்றினார்.
இந்திய ஒன்றியத்தில் ஏற்பட்டிருக்கிற நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கு பேராபத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக எங்களுடைய கடமை உணர்வை கடமையை செய்கிறோம் என்கிற உணர்வோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் மாநில முதல்வருமான நான்காம் திராவிட தமிழினத்தினுடைய தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவருடைய கட்டளை ஏற்று தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தினுடைய அமைச்சர் மாண்புமிகு நம் வீட்டு பிள்ளை சிவசங்கருடைய உத்தரவின் பேரில் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றுவதனால் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதிலிருந்து ஏறத்தாழ பதினோரு மணிக்கு துவங்கினோம். ஒரு மணி ஆகிறது. மூன்று மணி நேரம் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஆர்ப்பாட்டமா அல்லது திறந்தவெளி ஒரு சிறிய மாநாடா என்று சொல்லுகிற அளவிற்கு நமது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் கடமை உணர்வோடு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு கூட்டணியின் கட்சி சார்பிலே பெருமளவில் என் பாராட்டுகளை உங்கள் கரவொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆற்றிய அத்தனை பேரும் இன்றைக்கு தேர்தல் களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். நாட்கள் எண்ணப்படுகிறது. இன்னும் தொண்ணூறு நாட்களில் தேர்தல் முடிவு வந்து பத்தாண்டு கால மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டுகிற நாட்களை நாட்டு மக்கள், இந்திய ஒன்றிய மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தொடக்கமா அல்லது தேர்தலுக்கான தொடக்கமா என்று ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல சூழலை நண்பர்கள், தோழர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நன்றி தெரிவித்து பாராட்டி இந்த நிகழ்ச்சியில் ஒரு செய்தியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நிகழ்ச்சிக்கு அப்பாற்பட்டு தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் இந்திய ஒன்றியத்திலே இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலங்களில் தமிழ்நாட்டு ஆளுநர் தான் பெரிய கிறுக்கு. அந்த கிறுக்கு இப்ப அண்மையில ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு ஒரு நாளைக்கு குறைந்தது மாதத்தில் இருபது நாட்கள் அவர் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் என்ன என்று யாருக்கும் தெரியாது. திடீரென்று ஆளுநர் மாளிகையிலிருந்து அறிக்கை வரும். உளவுத்துறையின் மூலமாக காவலர்கள் அதற்கான கடமை பணியை செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுது சென்னையில் இருந்து அவர் சீர்காழி போகிறாரா, சென்னையில் இருந்து சிதம்பரம் தீட்சிதர்களை போகிறாரா, சென்னையில் இருந்து திருவரங்கம் போகிறாரா, ராமேஸ்வரம் போகிறாரா என்று முதல் நாள் தான் தெரியும். அப்படி தெரிந்த மாத்திரத்திலேயே சென்னையிலிருந்து தூத்துக்குடி வரையிலும் ஆயிரத்திற்கு மேற்பட்ட வழி காவலர்களை காவலர்களை நிறுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. எனவே அவசரம் அவசரமாக காவலர்களை, பெண் காவலர்கள், ஆண் காவலர்கள் என்று பூனை கூட குறுக்க போகக்கூடாது. பன்றி போனாலே ஏத்துப்பாங்க. ஆமா, மகாவிஷ்ணு போனா இது பெரிய பன்றி, அதனால இது மகாவிஷ்ணு, அது பன்றி அவதாரம், கடவுள் அவதாரம் அல்லவா, அதனால ஏத்துப்பான். ஆனா பூனை போகக்கூடாது. ஏன்னா பூனை குறுக்க போனா சிறுத்தை புலி போகுதுன்னு அவருக்கு ஒரு அச்சம் ஏற்படும். அப்படி அண்மையில கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு திடீர்னு வராரு. எதுக்கு வந்தாருன்னு தெரியல. இந்த கூட்டத்திலே தம்பி கதிர்வளவனை நான் பாராட்டுகிறேன். உங்களை போன்ற புரட்சிகரமான போர்க்குணம் உள்ள இளைஞர்கள் இந்த இயக்கத்திற்கு இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டிற்கு, அது விடுதலை சிறுத்தையா, திராவிட முன்னேற்ற கழகமா, காங்கிரஸ் பேர் இயக்கமா, திராவிடர் கழகமா, கம்யூனிஸ்ட் கட்சியா என்று இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட தமிழர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்டவன் எப்பொழுதும் எப்படி தாய்மொழியை பிரிக்க முடியாதோ அதை போல பகுத்தறிவு கலந்த சுயமரியாதை போர்க்குணம் ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் தமிழ் மகளுக்கும் தேவை. அது கதிர்வளவனுக்கு இந்த ஆளுநர் பயணத்தில் கிடைத்தது. நான் பாராட்டுகிறேன். ஒரு ஊடக நண்பர் மூலம் எனக்கு செய்தி கிடைத்தது. நண்பர் காமராஜிடத்திலே சொல்லி உடனடியாக அவர்கள் சிறை வைக்கப்பட்டிருக்கிற இடத்தை சொல்லுங்கள், அவர்களை சந்தித்து நான் பாராட்ட வேண்டும், அவர்களுக்கான உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அப்பொழுது சொன்னார், நீங்கள் சொன்ன பிறகுதான் எனக்கே தெரியும். இப்ப பதினைந்து பேர் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் ஆயிரகலம் பக்கத்திலே அறுபது பேரும் ஏறத்தாழ நூறு பேர் கைது செய்யப்பட்டார்கள் என்று சொன்னார்கள். இந்த கிளர்ச்சி இனிமேல் ஆளுநர் எங்கள் பயணம் செய்தாலும், நான் ஆளுங்கட்சியிலே பொறுப்புள்ள ஒரு இடத்திலே பொறுப்பாளராக இருந்தாலும், ஆளுநரின் அடாவடித்தனத்திற்கு மக்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு தன்னெழுச்சியாக கிளர்ச்சி செய்யக்கூடும் என்று நமது உளவுத்துறை மூலம் ஆளுநர் மாளிகைக்கு இந்த கூட்டத்தின் மூலம் செய்தியை சொல்லுகிறேன். ஒரு ஆளுநர் என்பவர் இறையாண்மைக்கு உட்பட்டு மக்கள் வரிபணத்திலே ஆளுநர் மாலை இயங்கிக் கொண்டிருக்கிறது. மக்கள் மக்களுடைய வரிபணத்தில் ஆளுநர் சுற்றுப்பயணம் இருக்கிறது. ஆளுநர் ஆர் என் ரவி பொறுப்பேற்று ஏறத்தாழ இரண்டரை ஆண்டு காலம் உருண்டோடி இருக்கிறது. இரண்டரை ஆண்டு காலத்தில் நடுநிலையாளர்களை பார்த்து கேட்கிறேன், பத்திரிகையாளர்களை பார்த்து கேட்கிறேன், பாரதிய ஜனதாவில் பயணம் செய்கிற தம்பிமார்களை கேட்கிறேன், ஒரே ஒரு நாள் ஆளுநர் ஆர் என் ரவி இந்த மாநிலத்தின் உரிமைக்காக பிரதமரையோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையோ சந்தித்து கோரிக்கை வைத்தது உண்டா? இல்லை. அல்லது ஆளுநருடைய சுற்றுப்பயணம் அறிவாலயத்திற்கு போயிருக்காரா? பெரியார் திடலுக்கு போயிருக்காரா? தெற்காசியாவிலேயே பிரம்மாண்டமான அண்ணாவின் பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கிற நூலகத்திற்கு போயிருக்காரா? நீட்டு தேர்வால் மரணித்த அனிதாவின் நினைவிடத்திற்கு வந்திருக்கிறாரா? இல்லை. எங்கு பயணம் செய்தாலும் சனாதான பார்ப்பன கொள்கையை தாங்கி பிடிக்கிற பயணத்திற்கு சனாதானமற்ற சமதர்ம சமுதாயத்தை விரும்புகிற திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற பெரியார் மண்ணில் நின்று பெரியார் மண்ணில் வாழ்கிற மக்களின் வரிபணத்தை இன்றைக்கு பாழடித்துக் கொண்டிருக்கிற ஆளுநரை விரட்டாமல் தமிழ்நாட்டில் ஓய முடியாது என்கிற நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருவருடைய கடமையும் ஆளுநரை விரட்ட வேண்டிய நிலைக்கு, ஒவ்வொரு மக்களுடைய உணர்வும் ஆளுநரை விரட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு நடுநிலையாளர்கள், மாணவர்கள், கல்வியாளர்கள், வணிகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஏதோ இந்த வெயிலில் அரசியலுக்காக அல்லது எதிர்வரும் தேர்தலுக்காக உரையாற்றவில்லை. ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டில் வாழ்கிற எட்டு கோடி பத்து கோடி திராவிட தமிழர்களுக்காக இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு படி மேலே போய் சொன்னால் இந்திய கூட்டணி மூலம் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியை தந்து கொண்டிருக்கிற கழக தலைவர் பெரியார் அண்ணா கலைஞரின் பிள்ளையாக இருக்கிற அண்ணன் ஸ்டாலின் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய நாடாளுமன்றத்தினுடைய பிரதமரை தீர்மானிக்கிற மண்ணில் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஆகவே புரிந்து கொள்ள வேண்டும், இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்திருக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு தொலைநோக்கான ஆர்ப்பாட்டம், ஒரு தொலைநோக்கு கல்வி, தொலைநோக்கு திட்டத்தை, தொலைநோக்கு தத்துவத்தை முன்னெடுத்திருக்கிற ஆர்ப்பாட்டம். எனவே எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் இந்த கொள்கை என்பது வலுவானது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது இந்திய ஒன்றிய மக்களுக்கான பிரச்சனை என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இங்க பதிவு செய்தார்களே, ஆளுநர் பெரிய கிறுக்குன்னா தேசிய கிறுக்குதான் நம்ம மோடி. மோடி இன்றைக்கு யாருடைய பின்பலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்? மோடிக்கு சொந்த புத்தி கிடையாது, சொல் புத்தி. அந்த சொல் புத்தி யாருடைய புத்தின்னா ஆர் எஸ் எஸ் உடைய புத்தி. ஆர் எஸ் எஸ் யாருடைய புத்தின்னா கைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு ஊடுருவி வந்த இரண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்த இனப்பகை கூட்டம் பார்ப்பனர்களுடைய புத்தி. ஆக பார்ப்பனர்கள் சொல்லி பார்ப்பனர்களுக்காக உருவாக்கப்பட்ட R S S, R S S உடைய தத்துவத்தை நிலைநிறுத்துவதற்கு உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு, அந்த அரசியலமைப்பினுடைய பெயர் பாரதிய ஜனதா. அந்த பாரதிய ஜனதா பத்தாண்டு கால ஆட்சிக்கு பார்ப்பனர் அல்லாத ஒரு நான் பிராமின், பார்ப்பனர் அல்லாத ஒரு தலைமையை மோடி என்கிற ஒரு மோசடி பேர் வழியை முன்னிறுத்தி நரேந்திரரை இந்த நாடு இன்றைக்கு நரேந்திரரால் நூத்தி ஐம்பது கோடி மக்களும் நரபலி கொடுக்கவில்லை, நரக வேதனையில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பலியிடப்படவில்லை, எவ்வளவுதான், ஆனால் நரக வேதனை என்று சொல்வார்களே, அதை போல் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மோடி பத்தாண்டு காலத்தில் செய்திருக்கிற மோசடி, இந்த நாட்டு மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்திய ஒன்றியம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா ஒன்றியம் என்பது வளர்ந்து வருகிற நாடு, இது டெவலப்மெண்ட் கண்ட்ரி என்று சொல்வார்கள். வளர்ந்து வருகிற இந்த நாட்டில் நூத்தி ஐம்பது கோடி மக்களுடைய வரி பணத்தையும் எதற்கு செலவு செய்திருக்கிறார்கள் என்றால், அவருடைய நண்பர்கள் அதானி, அம்பானி, டாடா, பிர்லா, கோயங்கா போன்ற பணக்காரர்களுக்கு நூத்தி ஐம்பது கோடி மக்களுடைய வரி பணம் பாழாயிருக்கிறது. இன்னொரு பக்கம் படேலுக்கு சிலை மூவாயிரம் கோடி ரூபாய், ராமருக்கு தெரியும் தெரியாமலும் ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு சிலை, எங்கு பார்த்தாலும் கோயில்களுக்கு குடமுழுக்கு. ஒரு நீதிபதி கேட்கிறார், அவர் கேட்டவர் சரியா தப்பான்னு எனக்கு தெரியாது, ஆனா நீதிபதி கேட்கிறார், இந்த நாட்டில் இவ்வளவு கோயில்கள் தேவையா? பார்க்கிற இடமெல்லாம் திரும்புகிற இடமெல்லாம் கல்லை நட்டு கடவுளாக வணங்க வேண்டிய அவல நிலை நூற்றாண்டுகளில் இன்றைக்கு திரும்பியிருக்கிறது என்றால் இதற்கு மோடி செய்து கொண்டிருக்கிற மோசடி, பாரதிய ஜனதா செய்து கொண்டிருக்கிற காவி பயங்கரவாதம். காவி பயங்கரவாதம் என்பது சனாதானத்தை நிலைநிறுத்துகிற தத்துவம். அப்படி சனாதானத்தை நிலைநிறுத்தினால் நண்பர்களே என்னாகும்? பக்திக்கும் எங்களுக்கும் என்ன பகை? நாங்கள் பகுத்தறிவாளி என்பதனால் அல்ல. பக்தியால் இந்த நாட்டில் சமூகம் ஒரு அங்கலம் வளர்ந்திருக்கிறதா? பக்தியால் சாதி ஒழிக்கப்பட்டிருக்கிறதா? பக்தியால் ஏழ்மை ஒழிக்கப்பட்டிருக்கிறதா?
பக்தியால் என்ன நடந்திருக்கிறது? ஒன்றுமில்லை. ஆக எதுவும் நடக்காத பக்தியை விதைத்து, காவி பயங்கரவாதத்தை விதைத்து, ஆட்சி அதிகாரத்தை இந்த மக்களை மூலதனத்திலே முழுகடிக்க செய்து அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சட்டத்தை சின்னாபின்னமாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார். அம்பேத்கர் காண விரும்பிய சாதி மத பேதமற்ற சமதர்ம சமுதாயத்தை விடுதலை பெற்ற நூற்றாண்டை நெருங்கிக் கொண்டிருக்கிற இந்திய மக்கள் அடைய வேண்டிய உயரத்தை அகால பாதாளத்திற்கு கீழே போட்டு அழுத்தி ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இனப்பகை கூட்டம் பார்ப்பனர்கள் விதைத்த அந்த தத்துவத்தை செழுமைப்படுத்திக் கொண்டிருப்பதுதான் பாரதிய ஜனதாவும் மோடி ஆட்சியும். அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கிறது, இந்தியாவில் வாழ்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிறது. சொல்லிக்கொண்டே போகலாம். மோடி ஆட்சியின் மோசடியை பட்டியலை சொன்னால் நேரம் நாலு பத்தா நூறா நூறு நாட்கள் பேசலாம். ஆனால் எங்களுக்கு இருக்கிறதெல்லாம் இன்றைக்கு காங்கிரஸ் பேர் இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் என்று நாங்கள் அகவை முதிர்ச்சி அல்லது ஆட்சி அதிகாரம், இது ரெண்டும் எங்களை தடுத்துக் கொண்டிருந்தாலும் பெரியார் மண்ணில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், திராவிட மாடல் ஆட்சியை தந்து கொண்டிருக்கிற அண்ணன் ஸ்டாலினுக்கு அரணாக எழுச்சி தமிழரின் தம்பிமார்கள் விடுதலை சிறுத்தைகள் வேலியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் திராவிட மாடலுக்கு வேலியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே விடுதலை சிறுத்தைகளுடைய பணியை பாராட்டுவதோடு இங்கு எல்லோரும் பதிவு செய்தார்கள். ஒன்றை சொல்லி நான் உரையை நிறைவு செய்கிறேன். இந்திய ஒன்றியம் சிதறுவிண்டு போய்விடும் என்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவின் இறையாண்மை சிதறுண்டு போய்விடும். ஒரு மணிப்பூரை போல இந்தியாவில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலங்களும் மணிப்பூர்களாக மாறிவிடுமோ என்கிற பயம் ஏற்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு காந்தி சிலையின் முன்பே நின்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் கருப்பு சட்டை போன்ற அப்படி இருக்கிற இந்த நேரத்தில் எழுச்சி தமிழர் ஒருவர் தான் நாடாளுமன்றத்திலே ஒட்டுமொத்த நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கும் சனாதன எதிர்ப்பை ஒழிக்கிறார் என்றால் நெஞ்சுரத்தோடு அவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர். அதற்காகவே அவர் விரும்புகிற வரையிலும் இந்த நாடாளுமன்றத்தை அவருக்கு தர வேண்டும். அவர் நாடாளுமன்றத்தில் சிதம்பர நாடாளுமன்றத்தை கொடுப்போம். அவர் ஒட்டுமொத்த நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கும் நாடாளுமன்றத்தில் ஒழிப்பார். அது ஒண்ணு போதும். பக்கத்துல பாரிவேந்தர் நின்னார், பச்சைமுத்து நாடாளுமன்றத்துல எத்தனை தடவை பேசியிருக்காரு இந்த மொழிக்கு நாட்டுக்கு? இல்ல. இப்ப நமக்காக பேசுறார். இப்ப இந்த தலைவர்களை போல தலைவர்களை தான் நாம் நாடாளுமன்றத்தில் அனுப்ப வேண்டும். எனவே கதிர்வளவனோ சிவகுமாரோ கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த பணியை நாங்கள் இப்பொழுதே கையில் எடுத்துக்கிட்டோம். நிச்சயமா விட மாட்டோம். நீங்க போன தடவை நான்.
நாலா நாலாயிரத்தி ஐநூறு வாக்குகள் என்று சொன்னீர்கள். அது பெரிய அவமானம் எங்களுக்கு. இந்த முறை ஒரு லட்சம் அல்ல, லட்சங்களை தாண்டி நாம் லட்சியவாதியை அனுப்ப வேண்டும் நாடாளுமன்றத்தில். அதற்கான பணியை நாம் முன்னெடுப்போம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த அளவிற்கு மிகுந்த எழுச்சியோடு கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி இந்திய ஒன்றியத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்தை தமிழ்நாட்டிலிருந்து தடுப்பதற்கான முயற்சியை செய்திருக்கிற ஒட்டுமொத்த தம்பிமார்களை, ஒட்டுமொத்த தோழர்களை நான் பாராட்டுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இங்கு சொன்னவர்கள் எல்லாம் பரப்புரையை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நிச்சயமாக தொடருவோம். அந்த பணி தொடரும். இருண்டு கிடக்கிற இந்த மானுட சமுதாயத்திற்கு வெளிச்சம் என்றால் அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரின் தத்துவம். அந்த தத்துவத்தை தரணி எங்கும் கொண்டு போய் சேர்ப்போம். திசையெட்டும் எதிரிகள் முற்றுகையிட முயற்சி செய்கிறார்கள். அதை தகர்த்தெறிப்பதற்கு கதிரவனும் சிதறு சிறுத்தைகளும் கைகோர்ப்போம். நாடாளுமன்றத்தில் நாற்பதும் வெல்வோம், நாட்டையும் வெல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமக்காகவும் நம் எதிர்காலத்திற்காகவும் ஓர் அழகிய வீட்டு மனை ஸ்டாலின் நகர். தமிழ்நாடு அரசின் அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை. அதிரடி விலை குறைப்பு, குறைந்த மனைகளே உள்ளது. ஸ்டாலின் நகர், தா பழூர் சாலை, ஜெயங்கொண்டம்.